பிப்ரவரி மாதம் 10ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானை போல உறுதியானது. திருப்பாடல் 89:1-2 வசனங்கள். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, உண்மையுள்ளவரே, உயிருள்ளவரே, வாழ்நாள் எல்லாம் எங்களை தூக்கி சுமக்கிறவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் விபத்துக்கள் இருந்தும் தீயோனின் தாக்குதலிருந்தும் நீர் எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக அப்பா எங்களை மார்போடு சேர்த்து அணைத்து அப்பா எங்களுடைய தேவைகளை நீர் நிறைவேற்றி கொடுத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கின்றீர். உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால் எங்களுக்கு நிறைவை தருகின்றீர். அப்பா, உலகம் தர முடியாத மகிழ்ச்சினாலும் நிம்மதியினாலும் சமாதானத்தினாலும் உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வரும்பொழுதெல்லாம் எங்களை நீர் நிரப்புகின்றீர். இந்த இரவு வேளையில மீண்டும் ஒரு விசை நன்றி நிறைந்த இருதயத்தோடு அப்பா நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிற எல்லா விசுவாசிகளோடு இணைந்து கொண்டு அப்பா நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், இஸ்ரவேலின் துதியில் அசைவாடுகிறவர், மகிழ்வுறுகிறவர், நீர் இறங்கி வருகிறவர். அப்பா, இந்த ஜெப வேளையிலும் கூட உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கும் பொழுது, உமக்கு துதி எடுக்கும் பொழுது, நீர் செய்த நன்மைகளை அறிக்கையிட்டு உமக்கு நன்றி சொல்லி துதிபாடி மகிழும் பொழுது உம்முடைய பிரசன்ன மகிமையாய் எங்கள் மத்தியில் இறங்குவதற்காக நன்றி அப்பா. எங்கள் நன்றி பலியில, துதி பலியில அப்பா நீர் மகிழ்வதற்காய் நன்றி. தூபம் போல நாங்கள் ஏறெடுக்கிற ஆராதனை பலி, புகழ்ச்சி பலி, நன்றி பலி விண்ணகத்தை நோக்கி எட்டுவதற்காக நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாங்கள் ரசித்து ருசித்து அனுபவித்து இதோ நாங்கள் அறிக்கையிடுகிறோம். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை, உம் அன்புக்கு நிகர் இந்த உலகத்துல வேறு எந்த அன்பும் இல்லை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனே, தகப்பனுக்குரிய அன்புக்காக, தாய்க்குரிய அன்புக்காக, நண்பனுக்குரிய ஒரு மணவாளனுக்குரிய அன்புக்காக எங்களுக்கு நிறைவை தருகின்ற உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், சகலத்தையும் புதிதாக்குகின்றவர், ஒருவரும் சேரக்கூடாத ஒருவரை சேருகின்றவர். ஆபிரகாமின் தெய்வம், ஈசாக்கின் தெய்வம், யாக்கோபின் தெய்வம், நீர் எங்களுடைய தெய்வமுமாய் கூட இருக்கிறீர். நாங்கள் ஒன்றுமில்லாமல் இருந்த பொழுதே எங்களை தேடி வந்தவர், எங்களை தூக்கி எடுத்தவர், எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து எங்களை பரிசுத்தர்களாய் மாற்றுகிறவர், எங்களை நீதிமானாய் மாற்றுகிற தெய்வம் அப்பா. உம்முடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கின்றோமா, நாங்கள் பாவிகளாயிருந்த பொழுதே நீர் எங்களை தேடி வந்தீர். நல்லவர் ஒருவருக்காக, நீதிமான் ஒருவருக்காக அப்பா யாராவது மரிக்கலாமானால் நாங்கள் பாவிகளாயிருந்த பொழுதே நீர் எங்களை நேசித்தீர். பாவிகளாயிருந்த பொழுதே நீர் எங்களுக்காக மரித்தீர். உம்முடைய பாடுகளின் நிமித்தம், உம்முடைய இரத்தத்தின் நிமித்தமாக பரலோகத்தினுடைய கதவுகளை நீர் எங்களுக்காக திறந்து கொடுத்தீர். பரலோகத்தில் உம்மை நாங்கள் முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்காக பெற்று தந்து விட்டீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனே உம்மை நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. வன்மை மிக்க உம்முடைய புயம், வலிமை கொண்ட உம்முடைய கரம், உயர்ந்து நிற்கும் உம்முடைய வலக்கரம் எங்களை தாங்குவதற்காக நன்றி அப்பா. வானமும் உமதே, வையமும் உமதே, பூ உலகையும் அதில் நிறைந்துள்ள அனைத்தையும் நிலைநிறுத்தியவர் நீரே என்று சொல்லி உம்முடைய வல்லமையை உம்முடைய மாட்சியை திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாங்கள் அறிக்கையிடுகிறோம். படைகளின் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மை போல் ஆற்றல் மிக்கவர் யார் ஆண்டவரே? உம் உண்மை உம்மை சூழ்ந்துள்ளது. கொந்தளிக்கும் கடல் மீது நீர் ஆட்சி செலுத்துகின்றீர், பொங்கி எழும் அதன் அலைகளை அடக்குகின்றீர் என்று சொல்லி உம்முடைய மகத்துவத்தை, உம்முடைய மாட்சியை, உம்முடைய வல்லமையை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. உம்முடைய வாக்கு பிறழாமையை, உம்முடைய அன்பை, உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய காருண்யத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையும் நீர் எங்களுக்கு நினைவூட்டி அதை நினைவூட்டி அதை நிறைவு செய்வதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய இருதயம் உம்மையே நோக்கி பார்க்கிறதப்பா. உதவி வரும் கண்மலையாகிய உம்மை நோக்கியே எங்களுடைய இருதயங்கள், எங்களுடைய கண்கள் இருக்கிறது ராஜா. உம்மிடம் அடைக்கலம் புகுகின்ற யாவருக்கும் அப்பா, உம்மிடம் அடைக்கலம் புகுகின்ற யாவருக்கும் நீர் எல்லாவுமாய் இருப்பதற்காக நன்றி. எங்கள் அடைக்கலம், எங்கள் கேடகமும், எங்கள் கோட்டையும், எங்கள் கற்பாறையுமாய் இருப்பதற்காக நன்றி. எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வமாய், செய்து முடிக்கிற தெய்வமாய் நீர் இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் அப்பா. நீர் சுகம் தரும் தெய்வமாக, உம்மை நாடி தேடி வருகிற மக்களுடைய இருதயங்களை நிரப்புகிறவராக, இதோ எங்களுடைய அன்றாட தேவைகளை சந்திக்கிற தெய்வமாக, எங்களுடைய ஆன்மீக தேவைகளை, எங்களுடைய உடல் தேவைகளை, எங்கள் உள்ள தேவைகளை சந்திக்கிற தெய்வமாக, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிற தெய்வமாக உம்மை வெளிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, இன்றைய நாளிலும் கூட கிரேக்க பெண்மணியின் மகளிடமிருந்து பேயை ஓட்டியிருந்தீர். அதை விடவும் நீர் காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான மனிதருக்கு நலமளித்திருந்தீர். இதையெல்லாம் கேள்விப்பட்ட உம்முடைய மக்கள் உம்முடைய போதனையை கேட்க உம்மை பின்தொடர்ந்து வருகின்றார்கள். உம்முடைய போதனையை கேட்க வந்த மக்கள் உம்மோடு 3 நாட்கள் இருப்பதை அறிந்த நீர் அவர்களை பட்டினியாய் அனுப்பிவிடக் கூடாது என்று சொல்லி அப்பா அவர்கள் வழியில் தளர்ந்து விடுவார்கள், அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொல்லி அப்பா இரக்கமுள்ள இரக்கமுள்ள கடவுளாக, காருண்யமுள்ள கடவுளாக உம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துகின்றீர். உம் மக்கள் மீது நீர் பரிவு கொள்கின்றீர், இரக்கம் கொள்கின்றீர். ஆமாண்டவரே, அப்படியாக அவர்களுடைய இதய வாஞ்சைகளை, உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றியதோடு மட்டுமல்லாமல் உடலுக்குரிய ஆசீர்வாதத்தையும் உணவையும் தந்து நீர் அவர்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஆமாண்டவரே, இந்த பாலை நிலத்தில் இவர்களுக்கு போதுமான உணவு அளிப்பது எப்படி என்று சொல்லி உம்முடைய சீடர்கள் கேட்டபொழுதும் கூட அவர்கள் வைத்திருந்த ஆண்டவரே, அவர்கள் வைத்திருந்த கொஞ்சத்தை உம்மிடம் கொடுத்ததால அந்த கொஞ்சத்தை நீர் பலுகி பெருகச் செய்து அப்பா அநேக மக்கள், அநேக மக்கள் வயிறு நிரம்பி மீண்டும் மீதி எடுக்கும்படி நீர் ஆசீர்வாதத்தை பொழிந்தீர். ஆமாண்டவரே, எங்களுக்குள் இருக்கிற கொஞ்சத்தை உம்மிடம் கொடுக்கும் பொழுது இது அற்புதங்களை எங்களுடைய கண்கள் காணும், அடையாளங்களை எங்களுடைய கண்கள் காணும் என்பதை உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக நன்றி அப்பா. இவ்வளவு பரிவுள்ள தெய்வத்தை எங்கள் கடவுளாக, இரக்கமுள்ள தெய்வத்தை எங்கள் கடவுளாக கொண்டிருக்கிற நாங்கள் எவ்வளவு பாக்கியவான்கள், எவ்வளவு ஆசீர்வாதம் பெற்றவர்கள் என்பதை நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. அப்பா, அதே சமயம் பகிர்ந்து வாழ்வதால் தான் பற்றாக்குறையானது நீங்கும் என்பதையும் கூட எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர் அப்பா. பிறரது துன்பத்தை எங்களுடைய துன்பமாக நாங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவரே, அவர்களுடைய துன்பங்கள், அவர்களுடைய துயரங்கள்ல நாங்கள் பங்கெடுக்கும் பொழுது உம்முடைய ஆசீர்வாதத்தை பூரணமாய் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, எல்லா உயிரினங்களின் கண்களும் உமையே நோக்குகின்றன, தக்க வேளையில் நீரே அவற்றுக்கு உணவளிக்கிறீர் என்று சொல்லி திருப்பாடல் 145:15 நாங்கள் வாசிக்கிறது போல எங்களுக்கு உணவளிக்கிற தெய்வம் நீர் ஐயா. எங்கள் ஆத்மாவிற்கு உணவு கொடுக்கிற தெய்வம் நீர், எங்கள் உடலுக்கு உணவு கொடுக்கிற தெய்வம் நீர். ஒவ்வொரு நாளும் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் தந்து எங்களை பாதுகாக்கிற தெய்வம் நீர் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டிருக்கிற நாங்கள் எங்களோடு வாழ்கின்ற சகல சகோதர சகோதரிகள், ஒருவேளை உணவுக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அநேக உடல் தேவைகளோடு, உள்ள தேவைகளோடு, ஆன்மீக தேவைகளோடு ஒவ்வொரு நாளும் கண்ணீரின் மத்தியில, ஏமாற்றங்களின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகளை அப்பா நாங்களும் இரக்கத்தோடு பார்த்து உம்முடைய அன்பை நாங்களும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மகளாக மகனாக வாழ உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால் அன்புனால் எங்களுடைய உள்ளத்தை நீர் நிரப்புவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும். வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறந்து விடப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, என் குடும்பத்தில் மட்டும் ஏன் இத்தனை துன்பம், எனக்கு மட்டும் ஏன் போராட்டத்திற்கு மேல் போராட்டம், என் கண்ணீர் துடைக்கப்படாதா, என் செபம் கேட்கப்படாதா, எனக்கு ஒரு விடியல் வராதா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஒரு அற்புதத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஏராளம் அப்பா. குடும்ப பாரங்கள், குடும்ப சுமைகள், தனிப்பட்ட வாழ்க்கையில போராட்டங்கள், சமுதாய வாழ்க்கையில வேலை செய்கிற இடத்துல போராட்டங்கள், நிந்தை அவமானங்கள், கடன் சுமைகள், வியாதியின் போராட்டங்கள் என்று சொல்லி சொல்ல முடியாத வேதனைகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகனும் மகளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு விடுதலை தருகிறவர் நீர் ஒருவரே, எங்கள் கண்ணீரை காண்கிறவர் நீர் ஒருவரே. படுக்கையில் நாங்கள் வடிக்கிற கண்ணீரை கண்டு எங்கள் கண்ணீரை களிப்பாய் மாற்றுகிற தெய்வம் நீர் ஒருவரே என்பதை அறிகிறோம் ஐயா.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் உமையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற, எனக்கு சுகம் கிடைக்காதா, எனக்கு விடுதலை கிடைக்காதா, எனக்கு ஒரு ஆண்டவருடைய வெளிப்படுத்தல் கிடைக்காதா என்று சொல்லி உமையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற மகனுக்கு மகளுக்கு விடை தருவீராக. உடைய பரலோகத்திலிருந்து அப்பா நீர் ஆசீர்வாதத்தை மழையாய் பொழிவீராக. அப்பா ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் திறம் படர்ந்த வெள்ளம் போல அப்பா புரண்டோடுவதாக. எங்களுடைய வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற அப்பா உம்முடைய பரலோக பூலோக ஆசீர்வாதங்களை நீர் கட்டவிழ்த்து விடுவீராக. அப்பா திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற இளைஞர் இளம் பெண்கள், ஒரு வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற இளைஞர் இளம் பெண்கள், ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற திருமண தம்பதியர்கள், குடும்பத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இதோ என் கணவன் குடி பழக்கத்திலிருந்து விடுதலை பெற மாட்டாரா, என் குடும்பத்துல இழந்து போன அமைதி சமாதானம் மீண்டும் கிடைக்காதா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உடைய பிரசன்னத்துல அமைதிக்காக சமாதானத்திற்காக நிம்மதிக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாருமையா. உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை நீர் ஒருபோதும் வெட்கம் மூட விட மாட்டீர் தகப்பனே. உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை தலை நிமிர பண்ணுகிற தெய்வம் நீங்கப்பா. அப்படியா ஒவ்வொரு மகனையும் மகளையும் அப்பா உம்முடைய நாமத்தை மகிமையடையும்படி செய்யுங்கப்பா. ஒரு அற்புதத்தை செய்து ஒரு அடையாளத்தை நிகழ்த்தி அப்பா என் ஆண்டவர் எனக்கு விடுதலை தந்தார் என்று சொல்லி உமக்கு சாட்சி சொல்லுகிற பிள்ளைகளாக நீர் எழும்பி பிரகாசிக்க பண்ணுவீராக. அநேகர் எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிறார்கள். குடும்ப பாரங்களிலிருந்து விடுதலை பெற, கடன் சுமைகளிலிருந்து விடுதலை பெற, நல்ல ஒரு எதிர்கால வாழ்க்கை அமைய அப்பா இன்னுமாய் கூட இருதயத்தின் ஆழத்துல சொல்ல முடியாத போராட்டங்களிலிருந்து விடுதலை பெற, தனிமை உணர்விலிருந்து விடுதலை பெற, பாவ கட்டுகளிலிருந்து, சாப கட்டுகளிலிருந்து, பில்லி சுனிய கட்டுகளிலிருந்து விடுதலை பெற ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் இரத்த கோட்டைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், உங்க பிரசன்னம் உண்டாகட்டும். இந்த இரவு வேளையில அப்பா இந்த உலகத்தை மறந்தவர்களாக உலக கவலைகளும் கண்ணீரும் எங்களை ஒன்றும் செய்யாதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி மறைத்துக் கொள்ளுங்கப்பா. பாம்பை கண்டு விலகுவதை போல பாவத்தை கண்டு விலகு என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் பாவத்தையும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளையும் விட்டு விலகி இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில உங்க பலத்த கரத்துக்குள்ள எங்களை அடக்கி வைத்து நீர் எங்களை பாதுகாத்து கொள்ளும் ஐயா. தீங்கு எங்களை அணுகாதபடி, வாதை எங்கள் கூடாரத்தை நெருங்காதபடி அப்பா யோபுவையும் அவருடைய வீட்டாரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்தது போல எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. அப்பா எங்களுடைய இறுதி நாள்ல எங்களுடைய மீட்புக்கென எங்களுக்குள்ள பொறிக்கப்பட்டிருக்கிற முத்திரையாயிருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் எங்கள் உடல், உள்ளம், ஆன்மா, ஆவி அனைத்தையும் பரிசுத்தமாய் குற்றமின்றி மாசின்றி பாதுகாத்துக் கொள்வாராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா நாங்கள் உங்க மடியில நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா ஜெப விண்ணப்பங்கள், ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை அப்பா ஏறெடுத்திருக்கிற துதிகன மகிமை ஆராதனைகளை இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.